Uthayan digital வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக திகழ்பவர் dhanush. இவர் தற்போது தனது 50வது படத்தை தானே இயக்கி நடித்துள்ளார். இந்த நிலையில் dhanush நடிப்பில் கடைசியாக வெளியான captainmiller படம் படைத்துள்ள சாதனையை கொண்டாடி வருகின்றனர் ரசிகர்கள். dhanush மற்றும் அருண் மாதேஸ்வரன் கூட்டணியில் வெளியாகி பெரும் வெற்றி பெற்ற படம்தான் இந்த captainmiller. அருண் மாதேஸ்வரன் இந்த படத்தை இயக்கினார். படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்திருந்தார். piriyankamohan, சந்தீப் கிஷன், நிவேதிதா ஆகியோர் படத்தில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். captainmiller திரைப்படம் கடந்த 12ஆம் திகதி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திரையரங்குகளில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றது. தனது கிராமத்தில் பிரிட்டிஷ் படைகளுக்கு இருக்கும் மரியாதை மற்றும் பயத்தை பார்த்து அவர்களின் படையில் சேர்வதை லட்சியமாக கொண்டு இருக்கிறார் dhanush. ஆனால் தன் கிராமத்து மக்களையே பிரிட்டிஷ் படைகள் கொன்று குவிக்கும் போதுதான் தன் கைகளில் இரத்தக்கரை படிந்துள்ளதை எண்ணி மனம் வருந்தி பிரிட்டிஷ் படையிலிருந்து வெளியேறி அவர்களுக்கு எதிராக கேப்டன் மில்லராக மாறி போராடுகிறார் dhanush. இலங்கையில் நடந்த சில போர் நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு அதை இந்தியாவில் சுதந்திர போராட்டத்திற்கு முன்பாக நடந்த கதையாக சித்தரித்து captainmiller படத்தை அருண் மாதேஸ்வரன் இயக்கியிருந்தார். இந்த நிலையில் தற்போது இங்கிலாந்தில் நடைபெறவுள்ள 10வது சர்வதேச திரைப்பட விழாவில் சிறந்த வெளிநாட்டு மொழி திரைப்படம் 2024 என்ற பிரிவில் captainmiller திரைப்படம் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இந்த மகிழ்ச்சியான செய்தியை படத்தின் தயாரிப்பு நிறுவனமான சத்யஜோதி பிலிம்ஸ் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளது. மேலும் captainmiller திரைப்படத்தை தவிர வேறு எந்த தமிழ் படமும் பரிந்துரைக்கப்படவில்லை என்பது முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. இந்த செய்தியை dhanush இன் தீவிர ரசிகர்கள் இணையத்தில் பகிர்ந்து கொண்டாடி வருகின்றனர்.
இது போன்ற சுவாரஸ்யமான விடயங்களை பார்வையிட எமது Uthayan Digital வலையொலி பக்கத்தை பின்தொடருங்கள். மறக்காமல் அருகில் உள்ள மணி பொத்தானையும் அழுத்தி செல்லுங்கள்.